Hey guys, welcome back to the channel yashmi Boja.
இன்றைக்கி குழந்தைங்களோட பிரெயினை எப்படி டெவலப் பண்ணலாம், அவங்களோட கவனிக்கும் திறனை எப்படி அதிகரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே நம்மளோட குழந்தை ரொம்ப அறிவாளியாக, ரொம்ப பிரேவாக, புத்திசாலியாக இருக்கணும்னு ஆசை இருக்கும். பிறக்கும்போது எல்லா குழந்தைங்களுக்குமே பிரெயின் வந்து சேம் சைஸில் தான் இருக்குது. பட் அதை இம்ப்ரூவ் பண்ணுறது வந்து அவங்க தினம் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸில் தான் இருக்குது. பிரெயின் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்டிவாக இருக்கிற ஏஜ் பார்த்திங்கன்னா 6 மந்த்லேருந்து 5 இயர்ஸ் வர ரொம்பவே லேர்ன் பண்ணுறதுக்கு ஆர்வத்தோடு இருக்கும். அந்த டைமில் நம்ம என்னென்ன தேவையோ அதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். குட் ஹேபிட்ஸ் எப்படி எப்படி இருக்கணும், அப்புறமா லைஃபுக்கு தேவையான எல்லாமே சொல்லிக் கொடுக்கலாம். அந்த டைமில் நம்ம எதுவுமே சொல்லிக் கொடுக்காம அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு அவங்க படிக்கும்போது ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் இருப்பாங்க எதுலேயுமே. ஸோ ஃபஸ்ட்லேருந்தே 6 மந்த்லேருந்தே நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கவனிக்கும் திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த 6 மந்த்லேருந்து 5 இயர்ஸ் வரை என்னென்ன சொல்லிக் கொடுக்கலான்னு பார்ப்போம். First new born baby first மந்த்லேருந்து 3 month வர ஐ கான்டாக்ட் வச்சு பேசலாம் குழந்தைங்க கிட்ட. நம்ம அவங்க முன்னாடி இருந்து பேச பேச தான் அவங்களும் ஐ கான்டாக்ட் பண்ண கற்றுப்பாங்க. நெக்ஸ்ட்டு 4 to 6 month பேபிக்கு கலர், ஷேப்பு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஒரு பால் வச்சுக்கிட்டோ இல்லை ஏதாவது டாய் வச்சுக்கிட்டோ அது என்ன கலர், என்ன பாலு அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு ஒரு டாயை காட்டும் போதும் அது என்ன கலர், என்ன ஷேப்பு அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கலாம். நம்ம சும்மா விளையாடும்போது ஒரு பாலோ இல்லை எந்த டாய் எடுத்தாலும் நான் வந்து இப்போ வந்து ரவுண்ட் ஷேப்பில் ரெட் கலர் டாய் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அதையே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா அவங்களுக்கு அது புரிய ஆரம்பிக்கும். நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி தெரிஞ்சது தானே, அதனால் கான்சென்ட்ரேட் பண்ணி பார்ப்பாங்க. நிறைய வேர்ட்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம் இந்த 4 to 6 மந்த்தில். நம்ம எது செஞ்சாலும் மசாஜ் பண்ணும்போது, குளிக்க வைக்கும்போது அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் இப்போ உன்னை மசாஜ் பண்ண போகிறேன், நான் உன்னை குளிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கலாம். அதனால் அவங்க வந்து நிறைய வேர்ட்ஸ் கற்றுப்பாங்க. நெக்ஸ்ட்டு 1 to 5 இயர்ஸில் பிரெயின் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இந்த டைமில் அவங்கள விளையாட மட்டும் விடாமல், டிவி மட்டும் பார்க்க விடாமல் நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். பசில் மேக் பண்ணுறது, அப்புறமா அவங்கள நிறைய க்ரியேட்டிவாக திங்க் பண்ண வைக்கிறது, டே டு டே ஆக்டிவிட்டியை டீட்டெயிலாக சொல்கிறது. இப்போ வந்து பாப்பா வந்து எங்கேயாவது போகிறாங்க அப்படின்னா, வெளியே எங்கேயாவது போயிட்டு வராங்கன்னா அவங்கக்கிட்ட என்னென்ன பார்த்த, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, நீ என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்த, அம்மா என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க அப்படி வந்து டீட்டெயிலாக கேட்டோன்னா அவங்க ஃபஸ்ட்டு கேட்கும்போது எதுவுமே ஞாபகம் இல்லாத மாதிரி பார்ப்பாங்க. அப்புறமா வந்து எது கேட்டாலும் சொல்லுவாங்க. நான் என்னோடய பாப்பாவுக்கு சின்ன வயசுலேருந்தே அதை வந்து செய்வேன். பார்க் போனாலும் கடைக்கு போனாலும் அங்கே என்னென்ன பார்த்தாங்க, நைட்டு தூங்கும்போது ஒரு டேயில் என்னென்ன நடந்துச்சு அதை ஃபுல்லாக கேட்பேன், அப்படியே சொல்லுவாங்க. இது வந்து அவங்களோட கவனிக்கும் திறன் வந்து இன்னும் அதிகமாகும். ஃபஸ்ட்டு கேட்கும்போது சொல்ல மாட்டாங்க, நெக்ஸ்ட்டு நம்ம கேட்கும்போது அப்படியே டீட்டெயிலாக எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ இதை வந்து டெய்லி நைட்டு தூங்கும்போது கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அவங்களோட concentration உம் அதிகரிக்கும், மெமரி பவரும் அதிகரிக்கும்.
அப்புறமா ஸ்டோரி டெல்லிங், நைட்டு தூங்கும்போது ஸ்டோரி சொல்லிக்கிட்டே தூங்கணும் அப்படின்னா அது வந்து அவங்க கவனிப்பாங்க. ஸ்டோரி சொல்லும்போது சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துட்டே இருந்தோன்னா அதை கவனித்து நல்லா க்ரியேட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் 3 இயர்ஸ்க்கு மேலே அவங்க கிளாஸ்க்கு போனாலும் டீச்சர் ஏதாவது சொல்லிக் கொடுத்தாங்கன்னா அதையும் நல்லா கவனிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ கவனிக்கிற திறன் வந்து ஒரு வயசுலேருந்தே நம்ம கொண்டு வந்தால் தான் அது வந்து ஸ்கூல் போகிற வரைக்கும் அப்படியே இருக்கும். ஸ்டோரி வந்து நம்மளே ஃபுல்லாக சொல்லாமல் இடையில இடையில நம்ம வந்து மறந்த மாதிரியும் அதை வந்து அவங்க எடுத்து கொடுக்குற மாதிரியும் சொல்லணும். நம்ம வந்து புக்கு படித்து சொல்கிறத விட க்ரியேட்டிவாக நம்மளே க்ரியேட் பண்ணி சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இடையில இடையில கொஸ்டின் கேட்கலாம் குழந்தைங்க கிட்ட. அப்போ அவங்க வந்து வேறு சிந்தனைக்கு போகாமல் அதுலேயே கான்சென்ட்ரேட் பண்ணி இருப்பாங்க. அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கும் அதிகமாக இருக்கும். 2 நாள் நம்ம ஸ்டோரி சொன்னோன்னா 3வது நாள் குழந்தையவே ஸ்டோரி சொல்ல வைக்கலாம் ஃபுல்லாக. இதனால அவங்களும் வந்து க்ரியேட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க சின்ன வயசுலேருந்தே. நைட்டு இந்த 2 ஆக்டிவிட்டி மட்டும் கண்டிப்பாக பண்ணிங்கனாலே உங்களோட குழந்தையோட மெமரி பவர் ரொம்ப அதிகரிக்கும். இது வந்து 100% ட்ரூ. நான் வந்து டே டு டே ஆக்டிவிட்டியும் ஸ்டோரி டெல்லிங்கும் சின்ன வயசுலேருந்தே சொல்லிக்கிட்டு வரேன். இப்போ வந்து பாப்பாவுக்கு நல்ல மெமரி பவர் இருக்குது. எது சொன்னாலும் நல்லா கவனித்து கேட்பா, கான்சன்ட்ரேஷனோட கேட்பா. ஸோ இந்த 2 ஆக்டிவிட்டியும் பண்ணாலே குழந்தைங்களோட அண்டர்ஸ்டாண்டிங், concentration, மெமரி எல்லாமே அதிகரிக்கும். நெக்ஸ்ட்டு டாய் வாங்கி கொடுக்குறதுல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். டாய் வந்து நம்ம உட்காந்து ஒரு இடத்துல விளாடுற மாதிரி, அதை வச்சு யூஸ் பண்ணாத மாதிரி ஒரு பொம்மை மாதிரி வாங்கி கொடுத்தோன்னா அதை வச்சு குழந்தைங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க, சும்மா பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வாங்காமல் நிறைய பசில் மேக் பண்ணுறது, அப்புறமா அதை வச்சு க்ரியேட்டிவாக ஏதாவது திங்க் பண்ணி விளையாடுறது, அந்த மாதிரி வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நிறைய க்ரியேட்டிவாக யோசிப்பாங்க. நெக்ஸ்ட்டு டிவி பார்க்குறது. குழந்தைங்க வந்து ரைம்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம அதுலேருந்து நிறைய வேர்ட்ஸ் கற்றுக்குறாங்க அப்படின்னு நம்ம போட்டு விட்டுட்டு அப்படியே இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு செலக்டட் ரைம்ஸ் போட்டு விடலாம். வேர்ட்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிற மாதிரி, அந்த ரைம்ஸ்லேருந்து அவங்க ஏதாவது கற்றுக்கிற மாதிரி அப்படி போட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நிறைய விஷயம் கற்றுப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து head, shoulder, knees and toes அந்த ரைம்ஸ் வந்து அவங்க வந்து ஹெட்னா என்ன, ஷோல்டர்னா என்ன அதை கற்றுக்கவும் செய்வாங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் அதை டான்ஸ் பண்ணிக்கிட்டே சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ணுவாங்க, வேர்ட்ஸும் கற்றுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரைம்ஸாக நம்ம செலக்ட் பண்ணி போடணும். அவங்க அதுலேருந்து நிறைய கற்றுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நிறையாவும் நம்ம வந்து டிவி போடக்கூடாது. டிவி பார்க்கும்போது, ரைம்ஸ் பார்க்கும்போது அவங்களோட ஐக்யூ லெவல் வந்து அப்படியே தான் இருக்கும். பிரெயின் வந்து ஷட் டவுன் ஆகி நம்ம கூட டிவி பார்க்கும்போது நமக்கு எந்த தாட்டுமே வராது. டிவியவே அப்படியே பார்த்துட்ருப்போம். அதே மாதிரி தான் குழந்தைங்களோட பிரெயினும் டிவி பார்க்கும்போது அப்படியே ஷட் டவுன் ஆகி அவங்களோட கண்ணு அந்த டிவியில் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. அதனால் ஒரு நாளில் ஒரு 1 hour 2 hour மட்டும் டிவி போட்டுட்டு அப்புறமா அதையே நம்ம சொல்லிக் கொடுக்குறது, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் ரிப்பீட் பண்ணுறது, அப்புறமா நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்களோட கவனிக்கிற திறன் ரொம்ப அதிகரிக்கும். நம்மளோட பிரெயினில் ரெண்டு விதமான பிரெயின் இருக்குது, left brain, right brain. Left brain டாமினண்ட்டாக இருக்கிறவங்களோட குவாலிட்டிஸ் வந்து லாஜிக்கலாக திங்க் பண்ணுவாங்க, பேச்சு திறமை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதே ரைட் பிரெயின் டாமினண்ட்டாக இருக்கிறவங்களோட குவாலிட்டிஸ் வந்து க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுவாங்க, பிரேவாக திங்க் பண்ணுவாங்க, பவர்ஃபுல்லாக திங்க் பண்ணுவாங்க, ரொம்பவே போல்டாக இருப்பாங்க. ஸோ ரைட் பிரெயினை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய எக்ஸசைஸ், நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணலாம் டெய்லி. இது மாதிரி இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, ஃபுட்டும் நம்மளோட brain டெவலப்மெண்ட்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம எந்த விதமான ஃபுட்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். சின்ன வயசுலேருந்தே நம்ம